ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தவங்களை நீங்கள் கண்டினியூஸாக அவாய்ட் பண்ணும்போது அவங்க உங்ககிட்ட பேசுன்னு கெஞ்சுவாங்க, சண்டை போடுவாங்க, அழுவாங்க, உங்களை கூட வச்சுக்க கிறுக்குத்தனமாக என்னென்னவோ பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் போக அவங்களாவே சைலண்ட் ஆகிடுவாங்க. உங்ககிட்ட எதையுமே கொஸ்டின் பண்ணாமல், முன்ன மாதிரி சண்டை போடாமல், பேசுனா பேசிட்டு பேசலைன்னா ஏன்னு கூட கேட்காம இருக்க பழகிடுவாங்க. அவங்க சடனாக சைலண்ட் ஆகிட்டாங்கன்னா ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஆப்சன்ஸை அவங்க அக்செப்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க மனசும் உடலும் நீங்கள் இல்லைன்றதை ஏற்றுக்க பழகுனதுக்கு அப்புறம் எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களை தேடி வந்தாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவோ அவங்களே உங்களை விட்டு டிஸ்டன்ஸ் ஆகிடுவாங்க. இதுதான் ரியாலிட்டி. எதுக்காக ஒரு காலத்தில் ரொம்ப போராடணுமோ அது இல்லாமல் இந்த இயற்கை நம்மளை வாழ பழக்கிரும். ஸோ எப்போவுமே தொலைச்ச அப்புறம் தேடாதீங்க, இருக்கும்போதே தொலைச்சிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா சில விஷயங்கள் தொலைச்சிட்டா தொலைச்சது தான், திரும்ப எல்லாம் கிடைக்காது.